எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாசிப்பயிரில் வந்து எப்படி குழம்பு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி சூப்பு வச்சா எப்படி இருக்குமோ அதுக்கு இணையான சுவையில் வந்து இந்த குழம்பு இருக்கும். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு குக்கரில் 1/4 கிலோ அளவுக்கு பாசிப்பயிரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நான் அதை சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகிற மாதிரி சிம்மில் வச்சு வந்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக மாறி இருக்குது. இதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. இப்போ இது வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு 7-8 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியோடு அப்படியே குழம்பு கூட்டி வைக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுனால இப்போவே நம்ம சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பயிர் வந்து ரொம்ப குழஞ்சும் வரல, வேகாமே வரல, நல்லா முத்து முத்தாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்போட சுவை வந்து. ரொம்பவும் வெந்துடக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், நம்ம ஏற்கனவே சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கியிருக்கு. அதை நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள்ன்றதுனால 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினதுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயில் வந்து அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பயிரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அந்தளவுக்கு குழம்பு கூட்டி வைக்கிறதுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க மூடி வச்சுட்டு. இது கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கடாயில் ஜீரகம் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, 1.5 பங்கு வந்து மிளகு எடுத்துக்கோங்க. இதை லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக தான் குழம்புக்கு பயன்படுத்த போகிறோம். மீதி இருந்ததுன்னா நீங்கள் முட்டை பொரியல் பண்ணும்போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஒன்று கூடி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த மிளகு ஜீரகத்தூள் நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து பச்சை பூண்டு வந்து உரிச்சிட்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கிளறி விடாமல் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ இதோட சுவை வந்து நல்ல ஒரு சூப்பு மாதிரி, நல்லா ஒரு சிக்கன் சூப்பு மாதிரி நல்லா இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.